Aadhi Bharathi சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆதி வந்து அங்கே வேலை செஞ்சு முடிச்சுட்டு காசு வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து கரெக்டாக இபி ஆஃபீஸ்லேருந்து வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு என்ன விஷயமா வந்திருக்கீங்கன்னா, இன்னும் கரண்ட் பில் கட்டலை இல்லைம்மா, அதனால் வந்து எடுத்துகிட்டு போகலான்ட்டு வந்து இருக்கேன் அப்படின்னு ஃபீஸை சொன்னோன்னே இங்கே அதிர்ச்சி ஆகிடுறாங்க. பார்த்தீங்களா அந்த ஆதி தம்பியை நம்பினது எவ்வளோ பெரிய பிரச்சனையாகி போச்சு அப்படின்னப்ப ஆதி வந்து செம மாதம் என்ட்ரி ஆகுறாங்க. கையில் எல்லா ஜாமானும் எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த இபிலேருந்து வந்தவங்க கிட்ட வந்து இந்தாங்க சார் நாங்கள் பில்லெல்லாம் கட்டியாச்சு பார்த்துக்கங்க அப்படின்னு கொடுத்தோன்னே ரொம்ப நன்றி தம்பி, சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அம்மா நீங்கள் கேட்ட மளிகை ஜாமான்லேருந்து எல்லாமே இதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்கிட்ட வந்து ஒரு பொம்மையை வந்து கொடுக்குறாங்க. கூட சாக்லேட்டும் கொடுக்குறாங்க. ஃப்ரெண்டு எப்படி இருக்குது, நல்லா இருக்கா அப்படின்னா, நீங்கள் வாங்கி கொடுத்தது நல்லா இருக்கும்ல, சூப்பராக இருக்குது, ரொம்ப thanks friend, எனக்கு thanks சாரிலாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னோடனே சரி அப்படின்னோடனே பாரதி கிட்ட மட்டும் ஒரு புடவை வந்து கொடுக்குறாங்க. ஆதி என்கிட்ட இருந்த காசு எல்லாத்துலேயுமே வந்து நான் ஜாமான் வாங்கிட்டேன், மீதி வந்து 500 ரூபா மட்டும்தான் இருந்துச்சு, அதனால் உங்களுக்கு என்னால் முடிஞ்சது ஒரு 500 ரூபாய்க்கு ஒரு புடவை மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அடுத்த ட்ரிப் வர்றப்போ வந்து நான் மேற்கொண்டு நிறைய வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து கண்ணுலேயே சந்தோஷமாக அழுதுகிட்டே சந்தோஷம் தாங்காமல் ஆனந்த கண்ணீரில் வாங்கிக்கிறாங்க புடவைய. ரத்னம் வந்து பேசுகிறாங்க, தம்பி நீங்கள் பெருசாக சாதிச்சிட்டீங்க தம்பி, உங்களால் முடியாதுன்னு வந்து இவங்க சொன்னாங்கல்ல, இவங்க மூஞ்சியில் நல்லா கறியை பூசி விட்டீங்க அப்படின்னு சொல்லி, பரவாயில்ல இருக்கட்டும் சார், நான் இது வரைக்கும் எவ்வளவோ காசு சம்பாரிச்சிருக்கேன், ஆனாலும் இந்த 10,000 ரூபாய் நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதில் உங்களுக்கு எல்லாருக்கும் வாங்கி கொடுக்குறதுல எனக்கு மனசு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இது மாதிரி ஒரு சந்தோஷத்தை வந்து நான் அனுபவிச்சதே இல்லை, இதுக்கு நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து அங்கேருந்து வந்து மரகதம் வந்து தனாங்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம ஏதோ இன்னும் பெருசாக அவனை வந்து வேலையை வச்சு சிக்க வைக்கணும், இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையை வந்து அவன் ஈஸியாக செஞ்சுட்டான் பாரு, அடுத்து ஏதாவது செய்யலான்னு தனம் பேசிகிட்டு இருக்கப்ப இதுக்கு மேலே என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து ரத்னம் வந்துடுறாங்க. என்ன அடுத்த திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்களா, அதுதான் அந்த தம்பி வந்து அவ்வளோ கடுமையாக உழைச்சி ஜெயிச்சிட்டாப்புல, போய் வந்து அவர் உடம்புலாம் கை கால்லாம் டயர்டாக இருக்கும், போய் வந்து கோழி அடித்து குழம்பு வை அப்படின்னோடனே, என்னது அவனுக்கா அப்படின்னோடனே, பின்ன வேறு யாருக்கு போய் ரெடி பண்ணுற வேலையை பாரு சீக்கிரம் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் ஆதி வந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. குளிக்கிறதுக்கு சோப் போடுறதுக்கு கரெக்டாக தமிழ் வர்றாங்க. வந்து பார்த்தா ஃப்ரெண்டு முதுகு ஃபுல்லாக அழுக்காக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, அழுக்கு இருந்துச்சுன்னா தொடச்சி விட வேண்டியது தானே அப்படின்னு சொன்னப்போ இந்த பக்கமாக அப்படின்னோடனே கை வந்து ஒரு கை வந்து தேய்ச்சி விடுது. பார்த்தா பாரதி வந்து ஆதி வந்து முதுகு தேய்ச்சி விட்டு குளிப்பாட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆதி வந்து தலையை இப்படி சிலுப்புனோன்னு வந்து ரெண்டு பேருக்கும் பேக்ரவுண்டில் ரொமான்டிக்காக ஒரு சாங் போடுறாங்க. போட்டு முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு இங்கே ஆதி வந்து சாப்பிட்றதுக்கு வந்து உட்காடுறாங்க. உட்காரப்ப பாரதி வந்து ஆதி வாங்கி கொடுத்த அந்த சாரியை கட்டிக்கிட்டு வராங்க. அதை பார்த்தோன்னா சந்தோஷம் தாங்கலை நம்ம ஆதிக்கு. நம்ம 500 ரூபாய்க்கு வந்து வாங்கி கொடுத்ததை வந்து சந்தோஷமாக கட்டியிருக்காங்களே அப்படின்ட்டு ஆதிக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம்.
உட்காந்து சாப்பிடலான்ட்டு வந்து கை எடுக்கிறாங்க. கை பூரா வந்து காப்பு காய்ச்சிருக்கு. இதை பார்த்தோன்னா ஆதி, நான் உங்களுக்கு அப்படி என்ன செஞ்சுருக்கேன்ட்டு நீங்கள் எனக்காக வந்து நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொன்னோன்னா, என்ன பாரதி பேசுகிறீங்க, அன்பு வந்து கொடுத்தா தான் பாரதி பதிலுக்கு அன்பு கிடைக்கும், அதை முதல்ல உங்களுக்கு தெரியும் இல்லை அப்படின்னோடனே ஆதி வந்து சாப்பாடு வந்து கையில் வந்து வச்சு விட்றாங்க. அவங்களே வந்து கையில் வாயில் வந்து ஊட்டி விட்டுக்கிறாங்க சாப்பிட்டுட்டு. அப்போ வந்து ஆதி இன்னொரு கையில் வந்து மருந்து எடுத்துகிட்டு பாரதிக்கு கொடுத்தோன்னா காலில் அடிப்பட்டதை வந்து ஆதி தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு நம்ம வேலை செஞ்சதை தெரிஞ்சுக்கிட்டு பாரதியும் வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆதி சாப்பிட்டு முடிச்சு கிளம்பிடுறாங்க. கிளம்பி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு ரத்னம் வராப்புல. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு, ஆமாம் எங்கே என் பையன் ஆளையே காணோம் அப்படின்னோடனே மரகதம் சிரிச்சுக்கிட்டே வந்து, ஏங்க நம்ம பையன் துரையை கேட்குறீங்களா அப்படின்னோடனே, சி அவன் ஒரு அறிவு கெட்ட முட்டா பையன், அவனெல்லாம் நான் வந்து வீட்டில் வந்து என் பையன்னு வேற சொல்லுவேனா, என் ஆதி தம்பி வந்து ஆதியை தான் என் பையன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே, ஆமாம் உங்களுக்கு கண்டவனெல்லாம் வந்து பையன் சொல்லிக்கிட்டு இருங்க, நான் பெத்த பையனை வந்து மதிக்காதீங்க அப்படின்னு சொன்னோம். நான் கேட்ட கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக வந்து மரகதம் வந்து அதான் வேலை சாப்பாடு இப்போ தான் கொடுத்துட்டு வந்து வயல்வெளிக்கு அனுப்பி விட்ருக்கேன் அப்படின்னோன்னா செம கோவம் வந்துடுது. அவன் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, ஆதி என்ன இந்த வீட்டு வேலைக்காரன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, அந்த பையன் வந்து பாரதி மேலேயும் தமிழ் மேலேயும் உள்ள அன்புக்காக வந்து தங்கி நம்மள மாதிரியே வாழ்ந்து காட்டுறேன்னு சொல்லியிருக்கப்பா, அதுக்காக நீ என்ன வேணாலும் கொடுப்பியா, அவர் என்ன வேலைக்காரன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, தொலைச்சி போடுவேன் தொலைச்சி அப்படின்னு சத்தம் போட ஆரம்பிச்சிடுறாங்க. இனிமேல் அவர் வந்து நிரூபிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. பாரதி அவரை வந்து முதல்ல வந்து வீட்டுக்கு கிளம்பி போக சொல்லு, இவங்க இருந்தால் வேலை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னப்ப கரெக்டாக வந்து மணி வந்துடுறாப்புல. மணி வந்ததுக்கப்புறமேட்டுக்கு அவர் பங்கு அவர் இன்னும் வந்து அவர் நிரூபிக்கணும்ல அப்படின்னு சொன்னோன்னே, என்ன மாப்பிள்ள நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் இவங்க துணி துவைக்கிறது இன்னும் வேறு எல்லா வேலையும் செய்ய சொல்லலான்ட்டு ஐடியா பண்ணி வச்சுருக்கீங்களா அப்படின்னோடனே, அவர் ஏதோ ஒரு தப்பு செஞ்சார், அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு செஞ்சிட்டார்ல அப்படின்னு பேசுகிறப்ப இங்கே உங்ககிட்ட வந்து ஒரு பேசணும், பாரதிக்கே வந்து ஆதியை பிடிக்குமோ இல்லையோன்னு தெரியாது, தமிழ் வேறு குழப்பத்தில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் எல்லாரும் தெளிவாக தான் இருக்கோம் நாங்கள், நீங்கள் தான் வந்து குழப்பத்தில் இருக்கீங்க, உங்ககிட்ட வந்து சொல்ல முடியலை, எங்களுக்கெல்லாம் கல்யாணத்தில் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னா இருக்கிற வீட்டில் இருக்கிற 6 பேரும் குலுக்கல் முறையில் சீட்டு குலுக்கி பார்ப்போம், யாருக்கு பிடிச்சிருக்கோ பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிட்டோம், நீங்கள் 3 பேரும் பிடிக்கலன்னு சொல்லுவீங்க தான் ஊருக்கே தெரியுமே, அதை எதுக்கு குலுக்கிக்கிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதி வந்து அங்கே வயக்காட்டில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் சாரதா வந்து வந்துடுறாங்க. அங்கே வயலுக்கு வந்து பார்த்துட்டு, ஆதி உன்னை இந்த நிலைமையில பார்க்கறதுக்காக தான் நான் வளர்த்து வச்சுருக்கேன்னா ஏன்டா இப்படி பண்ணுற, என் பேச்சை மதிக்கவே மாட்டேங்கிறாங்கங்கிறாங்க. அதோட இந்த எபிசோடை சூப்பராக முடிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம்.